ரெண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி. சர்வேஸ்வரன் தன்னுடைய திவ்யபூஷண திவ்ய ஆயுதத்தோட திவ்யா அவயவ சௌந்தர்யங்களோட ஆழ்வாரோடு வந்து கலக்க, அதனால் ஆழ்வார் துன்பம் தீர்ந்து ரொம்ப இன்புற்றார். அப்படிதான் இன்புற்றதை பாசுரமாக மங்களாசாசனம் பண்ணுகிறார். ஐந்தாம் பத்து, அதாவது இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழியிலே.
அந்தாமத்தன்பு செய்து என்னாவிசேரம்மானுக்கு அந்தாம வாழ்முடி சங்கு ஆழினூள்ளாரமுள செந்தாமரைத் தடங்கன் செங்கணிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கள் செம்பந்திருவுடம்பே. அந்தாமத்தன்பு செய்து என்னாவிசேரம்மானுக்கு அந்தாம வாழ்முடி சங்கு ஆழினுள்ளாரமுள செந்தாமரைத் தடங்கண் செங்கணிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கள் செம்பந்திருவுடம்பே. திருவுடம்புவான் சுடர் செந்தாமரைக் கண்கை கமலம் திருவிடமே மார்வம் அயனிடமே கொப்போள் உறவிடமும் எந்த பெருமார்க்கு அரணேயோ ஒருவிடமொன்னென்னே என்னுள் கலந்தானுக்கே. என்னுள் கலந்தவன் செங்கணிவாய் செங்கமலம் மின்னம் சுடர்மலைக்க கண்பாதங்கை கமலம் மின்னு முழுவேடுலகம் வயத்தினுள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தானிலையே. எப்பொருளும் தானாய் மரதகக் கொன்னமக்கம் அப்பொழுதைத் தாமரைப்போ கண்பாதங்கை கமலம் எப்பொழுதன்னாள் எங்கள் ஆண்டோழியோழிதொரம் அப்பொழுதைக்கப்பொழுது என்னாராவமுதமே. ஆராவமுதமாய் அல்லாவியுள் கலந்த காரார் கருமுகில் போல் என்னம்மான் கண்ணனுக்கு நேராவாய் செம்பவளம் கண்பாதங்கை கமலம் போரார நீழ்முடினான் பெண்ணம் இடபலவே பலபலவே ஆவரணம் பேரம் பலபலவே பலபலவே சோதி வடிவு பண்பன்னில் பலபல கண்டுண்டு கேட்டுத்தமோந்தென்பம் பலபலவே ஞானமோ பாம்பனமேலார்க்கேயோ பாம்பனமேல் பார்க்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவம் காம்பனதோள் வெண்ணக்கா ஏருடனே சத்ததுவம் தேம்பனைய சோலை மராமரமேழைததுவம் போம்பெனையதந்துழாய் பொன்முடியம்போரேரே பொன்முடியம்போரே தெம்மானை நாள் தடந்தோள் தன்முடி பொன்னல்லாத தந்துழாய் மாலையனை என்முடிவுகானார் என்னுள் கலந்தானை செல்முடிவு காணேன் நான் சொல்லுவதன் சொல்லேரே சொல்லேரென்னம்மானை என்னாவிய விதனை எல்லையில் சே என் கருமானைக் கச்சுடரை நல்லமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆனல்லன் பெண்ணல்லனே ஆனல்லன் பெண்ணல்லன் அல்லாஹ் அலியமல்லன் காணலுமாகான் உலகல்லன் எல்லையல்லன் பேனங்கால் வேணும் உருவாகுமல்லனுமாம் கோணபெரிதுடைத்து எம்பெம்மானைக் கோருதலே கூறுதலொன்னாரா குடக்கோத்தவம்மானை கூறுதலமேவே குருகூர்ச் சடகோபன் கோரினாந்தாதே ஓராயிரத்துளைப்பத்தம் கோருதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே கோருதலொன்னாரா குடக்கோத்தவம்மானை கோருதலே மேவே குருகூர்ச்சடகோபன் கோரினாந்தாதே ஓராயிரத்துளைப்பத்தம் கோருதல் வல்லார் அருளரேல் கூடுவர் வைகுந்தமே.